வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுறேன். பாட்டாளி மக்கள் கட்சியில அப்பனும் மயனுக்குள்ள சண்டை, அங்கே ஒரு பெரிய பிரச்சனையா ஓடிக்கிட்டு இருக்கு. இது ஏன் எங்கே ஆரம்பிச்சிச்சு, எதுக்கு ஆரம்பிச்சு, ஸ்டாலின் கிளப்பி விட்டாரா, யாரு கிளப்பி விட்டது அப்படிங்கிறது யாருமே கண்டுபிடிக்க முடியல. ஏதோ நேசமா போயிருக்கதா சொல்றாங்க, ரெண்டு பேரும் ஒண்ணு மண்ணா பேசி. இப்ப என்னடான்னு கேட்டாக்க, இன்னைக்கு வைகோபால் சாமியில ஒரே பிரச்சனை, நான் சத்யா விட்டு நான் வெளியே போறேன் அப்படி இப்படின்னு சொல்லி துற துற வையாநிதி வந்து அவர் பிரச்சனை பண்ணிட்டார். வைகோபால் சாமி மையன் நான் கட்சியை விட்டு வெளியேறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் பிரச்சனை. ஒவ்வொரு கட்சியிலேயா பிரச்சனை நடந்துகிட்டே இருக்கு. ஆனா அப்பன் மயனுக்குள்ளதான் பிரச்சனை நடக்குது. இது எதுக்கு இதை சொல்ல வரீங்கன்னா, என்ன பின்னாடி யார் இருக்கா, என்ன நடக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இன்னும் எத்தனை கட்சியில அப்பன் மயனுக்குள்ள சண்டை வரப்போகுதுன்னு தெரியல. எனக்கு பார்வைக்கு இப்போதைக்கு ஸ்டாலினும் உதயநிதியும் இப்போதைக்கு கெட்டா இருக்கே, உங்க உறவை கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா அதுவுமே கொஞ்சம் சிக்கலாத்தான் இருக்கும் போல தெரியுது. ஏன்னா இந்த கிரக நிலை சரியில்லை வேலைக்கு அப்பனும் மயனுக்குமே சண்டையா வந்துகிட்டே இருக்கு. நான் வெளியே போறேங்கிறேன், ஏன் நான் வெளியே போறீங்கிறேன், இல்லை நான் உள்ள நீயா நானா பெரிய மல்லு கட்டா கிடக்கு. இது வந்து எல்லா கட்சிக்குமே பொருந்தும், உங்களுக்குன்னு மட்டும் இல்ல. இப்ப ராகுல் காந்தி கூட பொருந்தினாலும் பொருந்தும் சொல்ல முடியாது. ஆத்தாலாம் மயனா, அக்காவா தம்பியா, அண்ணனா தம்பியா, இப்படி பிரச்சனை பெருசா வருது. அதனால இதுக்கு அடுத்து பிரச்சனை வராத அளவுக்கு திமுக காரங்க பாத்துக்குங்க. உங்களுக்கு தான் நான் சொல்றேன், ஸ்டாலினா உதயநிதியாங்கிற பிரச்சனை வந்துகிட்டு இருக்காம, அப்புறம் கனிமொழியா அவரா இவரான பிரச்சனை வந்துகிட்டு இருக்காம. ஏன்னா கிரகச்சாரம் அப்படியே இருக்கு. அவங்க குடும்பத்துக்குள்ளேயே சண்டை ஓட்டு புரிஞ்சுக்கிட்டு நானா நீயா, அது ஒத்தையா ரெட்டையா, தோப்புமா செய்ப்போமா, உர்ரி அர்ரி இப்படி கூப்பிடுற அளவுக்கு இப்ப நிலைமை வந்துகிட்டு இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை நம்ம ஒவ்வொரு தொகுதியா ஏறக்குறைய ஒரு இருபது தொகுதி பக்கமா நம்ம எடுத்து போட்டுக்கிட்டு இருந்தா க-, கருத்து கணிப்பலாம். அந்த கருத்து கணிப்புல பத்துக்கு மூணு தொகுதி தான் திமுகவுக்கு சாதகமா வருதுன்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். அது உண்மையிலேயே யாருக்கு சாதகமா இல்லை. நாங்க பிஜேபிக்கு சால்ரா கொட்டல. நீங்க ஏன் பிஜேபிக்கு சால்ரா சாதகமா இருக்கேன்னு என்கிட்ட ரெண்டு மூணு பேர் கமாண்ட்லயும் கேட்டாங்க, போன்லயும் கேட்டாங்க. கண்டிப்பா இன்னமும் சொல்றேன், நாங்க பிஜேபிக்கு சாதகமா இல்ல, அதிமுகவுக்கு சாதகமா இல்ல. நமக்கும் அதிமுகவுக்கும் பிஜேபிக்கு நமக்கும் ஒட்டும் இல்ல, உறவும் இல்ல. அவ்வளவு சீமான் சொன்ன மாதிரி தான் ஆளு. ஆனா சீமான் கூட அவர் வேற வழியில போயிடுவார், கூட்டணிக்கு போயிடுவார், ஆட்டோமேட்டிக்கா அதிமுக கூட்டணிக்கு போயிடுவாரு சீமான். ஆனா நான் சொல்றது இந்த தேதி வரைக்கும் எங்களுக்கும் பிஜேபி காரனுக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லை. அவங்களுடைய நிழல் இல்லை, நாங்க அவங்களுடைய நிழல் இல்லை, எங்களுக்கு அவங்களுக்கு தொடர்பு கிடையாது. அதனால நான் உண்மையை பேசிக்கிட்டு இருக்கேன். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில பத்துக்கு மூணு தான் திமுகவுக்கு சாதகமா வருது. என்ன காரணமா, எல்லா பக்கமே அது கையில ரூபாயை கொடுத்த உடனே வாங்கினவனு திருப்தி இல்லை. இலவச பசு விட்டோன்னு ஆட்டோக்காரன் பூரா எடுத்துட்டேன். கேணி எங்க தொழிலே போச்சடா, டிவி கட்ட முடியல, பொண்டாட்டிக்கு செலவு காசு கொடுக்க முடியல, பிள்ளைக்கு காசு கொடுக்க முடியல, வட்டிக்கு வாங்கினது கட்ட முடியல, அஞ்சு வட்டிக்கு வாங்கி நான் ஓட்டிக்கிட்டு வண்டி அதுவும் பண்ண முடியல, எதுவும் பண்ண முடியல. ஆக மொத்தம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாலும் ஒரே நாள்ல செலவழிஞ்சு போகுது. இப்படி பலவாறா யாருக்குமே திருப்தி இல்லாம விவசாயி பக்கம் பாத்தீங்கன்னா விவசாயி பூரா நொடிச்சு போனேன், விவசாயிக்கு ஆறுதலான விஷயம் இல்ல. ஆக பலதர தொழில்கள் எடுத்துக்கிட்டா தெரியும், இபி புள்ளி ஏறி போச்சுங்கிறேன், வீட்டு வரி ஏறி போச்சுங்கிறேன், வேலை வாய்ப்பு இல்ல, உள்கட்டமைப்பு ரோடு ரோடுகளெல்லாம் எங்கேயும் போடல, எங்கேயும் புது திட்டமே இல்ல, வேலை வாய்ப்புங்கிற அளவு புது திட்டமே இல்ல. அங்க இங்க வெளிநாட்டுக்கார நிறுவனத்தை வச்சுட்டே நம்ம வேலை தொழிற்சாலை தொடங்கணும் அப்படிங்கிற ஒவ்வொரு நாடா போய்கிட்டு இருக்காரு ஸ்டாலின். அவனும் வந்து தொடங்குறாப்புலையும் இல்ல, இவர் அவங்க விடுறாப்புலையும் இல்ல. ஆக மொத்தத்துல தமிழ்நாட்டினுடைய கடன் கிட்டத்தட்ட பத்து லட்சம் கோடியா வரப்போகுது. ஏறக்குறைய இன்னும் ஒரு மாதம் ரெண்டு மாதத்துல பத்து லட்சம் கோடியா வந்துடும். பத்து லட்சம் கோடியா வந்துருச்சுன்னா வாங்க கொடுக்க முடியாது. வர்ற ரூபா வட்டிக்குத்தான் பத்தும். உள்ளதும் போச்சுன்னா நல்ல உட்காந்துக்கிட்டு இருக்கணும், முழங்கால கட்டுப்பிடிச்சிக்கிட்டு இருக்க வேண்டியதே, ஒண்ணுமே செய்ய முடியாது. ஆக மொத்தத்துல வளர்ச்சி திட்டம் கிடையாது. யாருக்கு வேலை வாய்ப்பு, அரசு வேலையெல்லாம் இப்ப நின்று போச்சு, அரசாங்கத்தை போட முடியாது. ஏறக்குறைய நாற்பது ஐம்பது லட்சம் பணியிடங்கள் பதிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கான் படிச்சவன் பூரா. ஆனா அவனுக்கு வேலை கிடையாது, வேலை போட வாய்ப்பு இல்லை, காசு இல்லை, காசு இல்ல. அரசாங்க வேலை நடந்த அரசு ஊழியரை போட்டாதான் மக்கள் வேலை நடக்கும். ஆக மக்கள் வேலைக்கு நடக்கல, அரசு ஊழியர் இங்க நிரப்ப முடியல. மொத்தமா பணம் இல்ல, மொத்தமா முழங்கால கட்டி பிடிச்சி கிடக்கு கவர்மெண்ட். இதுக்காக நான் என்ன சொல்ல வரேன்னா, அன்னைக்கு நேத்து இந்தியா டுடே ஒரு கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க. நூத்தி எண்பத்தஞ்சு சீட்டுல அதிமுக கூட்டணி பிஜேபி கூட்டணி ஜெயிக்கும் அப்படின்னு போட்டிருக்கேன். அவங்க ஆதரவா போட்டாங்களா எதிர்ப்பா போட்டாங்களா, அவங்க யாருக்கு ஆதரவா இருக்காங்க எதிர்ப்பா இருக்காங்க நமக்கு தெரியாது. ஆனா நான் என்ன சொன்னேன்னா, முன்னாடியே நான் சொல்லிட்டேன், பத்துக்கு மூணு உங்களுக்கு சாதகமா இருக்கு. அப்ப எவ்வளவு இருக்கு? மொத்தமே உங்களுக்கு அறுபது சீட்டு தான் கிடைக்கும். தமிழ்நாடு அளவோட அறுபது சீட்டு தான் திமுக கூட்டணிக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஆனா இன்னைக்கு முப்பத்தாறு மடங்கு முப்பத்தாறு சதவீதம் அதிமுக வலுவா இருக்கு தமிழ்நாட்டுல அப்படின்னு இந்தியா டுடே காரன் எழுதியிருக்கேன். அப்ப நம்மளை விட அவங்க குறைச்சிதான், நம்மளோட கூட மதிக்கிறாங்க, நம்ம அவங்களோட குறைச்சிதான் மதிக்கிறோம். அல்லது நம்மளே முன்னாடி சொன்னோம், இப்ப அவங்க பின்னாடி சொல்றாங்க. இதுதான் விஷயம். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை எனக்கு என்னமோ பார்க்கும்போது அடுத்து சண்டை வந்து உதயநிதிக்கா ஸ்டாலினுக்காத்த வரும்போது எனக்கு தெரியுது.